வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல ஆண்டவர் கமலஹாசன் அவர்களும் STR அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடிக்கும் தக் லைஃப் படத்தோட ட்ரைலர் நேற்றைய தினம் இந்த படத்தோட ட்ரைலர் வெளியாயிருக்கு. இந்த ட்ரைலர் எப்படி இருக்கு அப்படின்னு வாங்க காணொலிக்குள்ள போய் பார்த்துடலாம். இந்த படத்தோட ட்ரைலர் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தோட ட்ரைலரை பார்த்த எல்லாருமே இந்த படத்தோட ட்ரைலரை ரொம்ப ஒரு தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க. கமலஹாசன் அவர்களை நாயகன் படத்துல பார்த்த மாதிரியே இந்த படத்துலையும் இளமையான தோற்றத்துல அவர் ஒரு சீன் வராரு இந்த படத்துல. அந்த மாதிரி தான் இந்த படத்துல நாங்க பார்க்குறோம். இந்த படத்துக்காக மரண வெயிட்டிங்ல நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, STR அவர்கள் இந்த படத்துல கம்பேக் கொடுத்துருக்காரு. கம்பேக்னா இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு இந்த ட்ரெய்லரோட அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆண்டவர் கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் STR அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே எல்லாருக்குமே பிடிச்சி போயிருக்கு. இவங்க ரெண்டு பேரோட ரசிகர்களையும் இந்த படத்தோட ட்ரெய்லர் ரொம்பவே கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை ஓப்பன் பண்ணவனையே நீ என்னுடைய உயிரை காப்பாத்தினவன், எமன்கிட்ட இருந்து என்னோட உயிரை மீட்டெடுத்தவன், உன் தலையெழுத்தையும் என் தலையெழுத்தையும் ஒன்னா எழுதிட்டான், இனிமே நீயும் நானும் ஒன்று கடைசி வரைக்கும். கமலஹாசன் அவர்கள் இந்த படத்துல வசனம் சொல்றாரு. சிம்பு அவர்களை சின்ன வயசுலேருந்து அவருடைய வளர்ப்பு மகன் மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் அவர் வளர்க்குறாரு அப்படின்னு இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டார் திரைப்படம் தான் அப்படின்னு ஏற்கனவே இதுக்கான அப்டேட்டுகள் நிறைய கொடுத்துருந்தாங்க. இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, இந்த படத்தில் கமலஹாசன் அவர்கள் கேங்ஸ்டாராக இருக்கிறாரு. சிம்பு அவர்களும் கமலஹாசன் அவர்கள் சொல்கிறத எல்லாத்தையுமே இந்த படத்தில் செய்கிற மாதிரி தான் இந்த படத்தோட கதை இருக்கும்னு இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. ஆனால் இந்த படத்தில் கேங்ஸ்டார் பதவிக்காக கருத்து வேறுபாடால் ரெண்டு பேருக்கும் மோதல் வரா மாதிரி தான் இந்த படத்தோட காட்சிகள் இருக்குது. இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது.
அதே மாதிரி த்ரிஷா, அபிராமி, அதே மாதிரி த்ரிஷா, அபிராமி. கமல்ஹாசன் அவர்களோட படத்துல எப்பவுமே வந்து கிஸ்ஸிங் சீன் எப்பவுமே இருக்கும். இந்த படத்துலையும் அபிராமி அவர்களுக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கும் கிஸ்ஸிங் சீன் இந்த படத்துலையும் வச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டர் பதவிக்காக அடிச்சுக்கிற மாதிரி ஏற்கனவே இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் டைரக்ஷன் பண்ண திரைப்படம் செக்க சவந்த வானம். இந்த கேங்ஸ்டர் பதவிக்காக 3 பேர், அதாவது அரவிந்த் சாமி அவர்கள் அண்ணன், அருண் விஜய், சிம்பு, இவங்க 2 பேரும் வந்து தம்பி. அருண் விஜய் அவர்கள் வந்து சிம்பு அவர்களுக்கு அண்ணன். அவருடைய அப்பா பிரகாஷ் ராஜ் அவர்கள் இறந்த பிறகு இந்த கேங்ஸ்டர் பதவிக்கு இவங்க 3 பேருமே போட்டி போடுற மாதிரி இந்த திரைப்படத்தில் கதையை வச்சிருந்தாங்க. அதாவது இவங்களாம் கூட பிறந்தவங்களா அப்படின்னு கேட்க வைக்கிற அளவுக்கு இவங்க வெறித்தனமாக சண்டை போடுறதை பார்க்கும்போது படத்தை பார்க்குற ஆடியன்ஸுக்கு வெறுப்பு வர அளவுக்கு இந்த 3 பேரோட கதாபாத்திரத்தையும் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில் அவர் இந்த படத்தோட கதையில வச்சிருந்தாரு. ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில் இந்த சக்க சவந்தவான படத்தை அவர் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல மட்டும் இல்லைங்க, நம்ம நாட்டிலையும் சில அண்ணன் தம்பிங்க பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து ஒரே தொழிலில் இருக்காங்கன்னா தம்பி வந்து அந்த தொழிலில் வந்துட்டாங்கன்னா அவனை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு நிறைய சதித்திட்டங்கள் போடுவாங்க. அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, சோசியல் மீடியா இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம நாட்டில் சில ஜென்மங்கள் இன்னமும் அழிஞ்சிட்டு தான் இருக்கு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு கேங்ஸ்டர் பதவிக்காக அண்ணன் தம்பிகள் எந்த லெவலுக்கு வெறித்தனமாக அடிச்சுப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப ஒரு யதார்த்தமான முறையில் மணிரத்னம் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். இப்போ இந்த தக்லை படத்தோட ட்ரைலரை பார்க்கும்போதும் நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த படத்துலையும் கேங்ஸ்டார் பதவிக்காக கமலஹாசன் அவர்களும் STR அவர்களும் போட்டி போட்டு அடிச்சுக்கிற மாதிரி தான் இந்த படத்தோட ட்ரைலரில் நிறைய காட்சிகள் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரைலரை யாருமே நெகட்டிவாக இது வரைக்கும் சொல்லலை. இந்த படத்தோட ட்ரைலர் ரொம்ப ஒரு பிரமாதமாக இருக்குது, இந்த படம் எப்போ வரப்போகுதுன்னு நாங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா AR Rahman அவர்களோட பேக்ரவுண்ட் மியூசிக்கும் மணிரத்னம் அவர்களுடைய லொக்கேஷன்லாம் அவருடைய பாணியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு. இந்த தக்லை படத்தோட ஆடியோ லான்ச் ட்ரைலர் நேற்றைய தினம் இந்த ரெண்டையும் வெளியிட்டிருக்காங்க.
இந்த படத்தோட ட்ரைலர் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே ரொம்ப வைரலாக தான் இருக்குது. நேற்றைய தினம் இந்த படத்தோட ட்ரைலரை யூடியூப் இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த படம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை நம்ம போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த படம் செக்க சிவந்த வானம் படம் மாதிரியே கேங்ஸ்டார் பதவிக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி இந்த படத்தோட கதையை எடுத்திருக்காங்களா, இல்லை இந்த படத்தோட ஸ்டோரியை வேற மாதிரி எடுத்திருக்காங்களா அப்படின்னு இந்த படத்தை நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா செக்க சிவந்த வானம் படத்தில் அண்ணன் தம்பிங்குள்ள அடிச்சுக்கிற மாதிரி இந்த படத்தோட கதையை வச்சுருந்தாங்க. இந்த படத்தில் கமலஹாசன் அவர்களும் STR அவர்களும் இந்த படத்தில் கமலஹாசன் அவர்கள் வளர்ப்பு மகன் மாதிரி தான் இந்த படத்தில் STR அவர்களை காட்டியிருக்காங்க. இந்த படத்தை போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த படம் எந்த லெவலுக்கு இருக்குது, அதே மாதிரி இந்த படத்துக்கு கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் STR அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ ஆண்டவர் கமலஹாசன் அவர்களும் STR அவர்களும் இணைந்து நடிக்கும் தக்லை படத்தோட ட்ரைலரை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.